குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷராசிக்கு இன்று லாபகரமான நாள். பேச்சாற்றல் வெளிப்படக்கூடிய நாள். பேச்சை மூலதனமாக வைத்து பிழைப்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பங்கு சந்தையில் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலருக்கு தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் வாங்கி வீடு கட்டவோ நிலம் வாங்கவோ வாய்ப்பு வரும். சிறுவர்கள் படிப்பில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தின் மூலமாக ஆபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ரிஷபராசிக்கு இன்று கணவன் மனைவி இடையே நல்ல அன்பும் ஒற்றுமையும் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பணவரவும் ஏற்படக்கூடிய ஒரு நாள். பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை, வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருடைய வெளிநாடு முயற்சி அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு மூலமாக அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய யோகமும் இருக்கும். முயற்சி சில நேரங்களில் சரியான வெற்றி கிடைக்காமல் போகலாம். ஒரு சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். மிதுன ராசிக்கு இன்று சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதனால் கடன் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கும். அதிக கடன் ஒரு சிலருக்கு பிரச்சனையை தரலாம். வண்டி வாகனங்களில் சில விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும், திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு யோகமும், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய யோகம் இன்று இருக்கும். கடகராசிக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதிக கடன் சுமைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். லாபம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு சில முயற்சி எடுத்தால் நல்ல வேலை கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும்.
சிம்ம ராசிக்கு
அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, அரசாங்க துறைகளில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் வாங்கி விற்பதன் மூலமாக லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். கன்னிராசிக்கு இன்று உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். அதன் மூலமாக லாபமும் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் பங்கு சந்தையில் லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வா வண்டி வாகன சேர்க்கை அமையும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். துலா ராசிக்கு பேச்சில் நல்ல யோகம் இருக்கும். குறிப்பாக ஆசிரியர் தொழில், வக்கீல் தொழில் செய்பவர்களுக்கு யோககரமான நாளாக இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம், ஆன்மீக சுற்றுலா இருக்கும்.
வேலையில்லாதவர்களுக்கு அரசு துறையில், மருத்துவத்துறையில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் சந்தித்த பிறகு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு சில தடைகள் ஏற்பட்டு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவி இடையே நல்ல அன்பு ஒற்றுமை மேம்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய யோகமும், ஒரு சிலருக்கு தந்தையார் சொத்துக்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பேச்சை மூலதனமாக வைத்து பிழைப்பவர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை சிலருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. தனுராசிக்கு இன்று ஆரோக்கியம் உள்ள நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் சுமைகள் ஏற்படவும் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலருக்கு பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வேலையில்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும். மகர ராசிக்கு பேச்சில் கவனம் தேவை. வீண் விரயங்கள் ஏற்படும். ஓரளவுக்கு லாபம் திருப்திகரமாக இருக்கும். அதிக கடன் சுமைகள் சில நேரங்களில் ஏற்பட வாய்ப்புண்டு. அதே சமயம் குழந்தைகளால் நல்ல அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி இடையே சில வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். கும்பராசிக்கு இன்று உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும், மருத்துவத்துறையில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கும். ஒரு சிலருக்கு லாபம் திருப்திகரமாக இருக்கும். பேச்சில் கவனம் தேவை. பங்கு சந்தையில் லாபம் பார்க்க முடியும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இந்த நாளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மீனராசிக்கு எதிர்பாராத பண விரயங்கள், உடல் ரீதியாக சில பிரச்சனைகளுக்காக பண விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஐடி துறையில் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் சிறப்பாக படிப்பார்கள். ஒரு சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும்.